ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி விலாகில் எங்கள் வீட்டில் பொங்கல் செலிப்ரேஷன் எப்படி நடந்ததுங்கிறதான் ஒரு சின்ன விலாகாக ஷேர் பண்ணியிருக்கேன். கல்யாணம் ஆகி இது எங்களோட தேர்ட் பொங்கல் செலிப்ரேஷன். நான் பிறந்தது வளர்ந்தது எல்லாமே சிட்டியில் தான். ஆனால் என்னை கல்யாணம் பண்ணி கொடுத்தது ஒரு அழகான கிராமம். ஹஸ்பண்டுக்கு ஒர்க்கு சென்னைங்கிறதுனால நாங்கள் அங்கே தான் ஸ்டே பண்ணியிருக்கோம். பொங்கல் தீபாவளிக்கு மட்டும் சொந்த ஊருக்கு வந்துடுவோம். இன்றைக்கி பொங்கல் செலிப்ரேஷன் மாமியார் வீட்டில் தான். லாஸ்ட் இயர் பாப்பா பிறந்ததுனால அம்மா வீட்டில் தான் பொங்கல் செலிப்ரேட் பண்ணேன். அம்மா வீட்டில் பொங்கல்னாக்க கிச்சனில் கேஸ் அடுப்பில் ரெண்டு பானை வச்சு பொங்கல் வைப்போம். எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து எங்கள் வீட்டில் இப்படி தான் பொங்கல் செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஆனால் டிவிலெலாம் பார்க்கும்போது வாசலில் கோலம் போட்டு அது பக்கத்தில் அடுப்பு வச்சுலாம் பொங்கல் வச்சுருப்பாங்க இல்லையா, அதை பார்க்கும்போது எனக்கும் அந்த மாதிரி பொங்கல் வைக்கணும்னு ஆசை. நான் அம்மா கிட்டே சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஆனால் எங்கள் வீடு கொஞ்சம் மெயினில் இருந்தனால வாசலில் கோலம் மட்டும்தான் போட முடியும், பொங்கல்லாம் வைக்க முடியாது, பஸ்ஸுக்காரெலாம் அடிக்கடி போயிட்டுருக்குன்னு சொல்லிட்டு அம்மா கிச்சனில் தான் வைப்பாங்க. நான் ஆசைப்பட்ட இந்த விஷயம் நிறைவேறினது எங்கள் மாமியார் வீட்டில் தான். மாமியார் வீடு கிராமங்கிறதுனால வாசலில் திட்டாணி கட்டி அதுக்கு மேலே கோலம் போட்டு பக்கத்தில் வந்து அடுப்பு தோண்டி அதில் தான் பொங்கல் வைப்பாங்க. இந்த அடுப்பு வந்து கோடடுப்புன்னு சொல்லுவாங்களாம். அத்தை முதல் நாள் நைட்டு வாசலில் சாணி போட்டு மொழுகி திட்டாணிலாம் கட்டி வச்சுடுவாங்க. தலை பொங்கல் அப்போ நான் தான் பொங்கல் கோலம் போட்டேன். ஆனால் இந்த வருஷம் பொங்கல் அன்னைக்கு காலையில் நாலு மணிக்கு தான் நாங்கள் வீட்டுக்கே வந்தோம். இங்கே ஊரில் பனி ரொம்ப அதிகம். அந்த டைமில் வெளியில் நிற்கக்கூட முடியல. அத்தை அழகாக ரோஸ் கோலம் போட்டு கலர் பொடியெல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. நாங்கள் ஊர்லேருந்து வந்தோன்னே கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு நைன் ஓ கிளாக் மேலே தான் பொங்கல் வச்சுட்டு சாமி கும்பிட்டோம். மோஸ்ட்லி எந்த விசேஷமாக இருந்தாலும் அத்தையும் மாமாவுமே எல்லாமே ரெடி பண்ணிடுவாங்க. நாங்கள் வந்து பார்க்குறதுக்கு பெருசாக எந்த வேலையுமே இருக்காது. நாங்கள் வர்றதுக்கு முன்னாடியே அத்தை சாம்பார், கூட்டு, பொரியல் எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. நாங்கள் வந்தோன்னே குளிச்சுட்டு பொங்கல் மட்டும் ரெடி பண்ணி சாமி கும்பிட்டுட்டோம். இது பொங்கலுக்கு அடுத்த நாள் மாட்டு பொங்கல் அன்றைக்கி அத்தி மரத்தில் நிறைய காய் வச்சுருக்கே, பழம் ஏதாவது பழுக்கிற ஸ்டேஜில் இருக்கான்னு தான் பார்க்க போனேன். பட் எதுவுமே பழுக்கிற ஸ்டேஜில் இல்லை. மாட்டுக்கு மாலை கட்டுறதுக்காக அத்தை தோட்டத்தில் தேவையானது எல்லாமே பறிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே வில்வாவும் தோட்டத்தை சுற்றி பார்க்க கிளம்பிட்டாங்க. வீட்டில் உள்ளவங்க எங்கே வெளியே கிளம்பினாலும் டாமியும் பின்னாடியே வந்துடும். டாமிக்கு பின்னாடி நானும் பாப்பாவும் வந்ததுனால டாமி திரும்பி நின்று எங்களை முன்னாடி அனுப்பிச்சிட்டு அப்புறமா பின்னாடி வந்தது. பொங்கப்பூவும் மாவிலையும் வீட்டு தோட்டத்திலே இருந்தது. பிரண்டை இல்லாததுனால ஆற்றுப்பாலம் பக்கம் இருக்குமேன்னு சொல்லிட்டு அதை தான் தேடி போனோம். ஆனால் பாலத்தில் இறங்கி எங்களால் பறிக்க முடியல. மாமா தான் வந்து பிரண்டை மட்டும் பறித்து கொடுத்தாங்க. மாலை கட்டுறதுக்கு நார் தென்னை மரத்துலேருந்து உரித்து மாவிலை, பொங்கப்பூ, அப்புறம் பிரண்டை இது மூணும் வச்சு அத்தை மாலை கட்டிட்டாங்க. மாட்டுப் பொங்கல் தனியாக வீட்டில் செலிப்ரேட் பண்ண மாட்டாங்க. ஒரு பத்து பேர் ஒன்றா கூடி பொதுவான ஒரு இடத்துல பொங்கல் வைப்பாங்க. எல்லாத்தோட பொங்கல்லேருந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து அதில் வந்து பால், தயிர், தேங்காய், வாழைப்பழம், பேரிச்சம்பழம் எல்லாம் மிக்ஸ் பண்ணி ஆயங்கலை சோறுன்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. நான் இது வரைக்கும் பொங்கல் வைக்கிற இடத்துக்கு போனது கிடையாது. தலை பொங்கல் அப்போவும் கொஞ்சம் எனக்கு உடம்பு சரியில்லைன்ட்டு போகல. இப்போவாது போகலான்னாக்க பாப்பா இருக்காங்க, பனி ரொம்ப அதிகம், பாப்பாவை கூட்டிகிட்டு போக முடியாதுங்கிறதுக்காக நான் போகலை.
அத்தை மாலை கட்டி முடிக்கிறதுக்குள்ளே இன்னொரு பக்கம் மாமா மாட்டை குளிப்பாட்டி கயிறெல்லாம் மாற்றி மாட்டை ரெடி பண்ணிட்டாங்க. பொங்கல் வைக்கிறதுக்கு தேவையான ஜாமான்லாம் எடுத்துக்கிட்டு மாட்டையும் ஓட்டிக்கிட்டு அத்தையும் மாமாவும் மட்டும் போயிட்டு பொங்கல் வச்சுட்டு எங்களுக்கு ஆயங்கல சோறு மட்டும் எடுத்துகிட்டு வந்தாங்க. இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டு பொங்கல் செலிப்ரேஷன் இருக்கும். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தா சங்கவி குக்கிங் vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye.